கால் கிலோ நானூறு விலை தான் என்ன கொஞ்சம் அது.
பீஸ் நானூறு.
மற்ற இஞ்சில் கெக்கருக்கால என்ன விளக்கம் போகுது? எதிர விளக்கம் என்ன?
நாடகம் எல்லாம் வெட்டி துண்டு.
உலக தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு முகத்துவாரத்துக்கு நிற்கிறோம். முகத்துவாரம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த முகத்துவார லைன், இந்த ஃபோர் லைன் இருக்குதுங்க பாருங்க. நம்ம இப்போ ஸ்ரீலாமில் நிற்கிறோம் சேச்சிக்கு முன்னுக்கு. இப்போ இந்த இடத்துல நாங்கள் போக்குல வந்து அண்டண்டைக்கு ஒரு நாளைக்கு என்ன எப்படியான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது, ஒரு இன்பமான நிகழ்ச்சிகளும் இருக்குது, துன்பமான நிகழ்ச்சிகளும் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில தான் நாங்கள் அந்த விரிவாக பார்க்க போகிறோம். என்னன்ற பாப்போம் வாங்க. நேற்று டிக்கெட் நேற்று வந்து அதை இருபது லட்சம் விழுந்தது.
நேற்று இரு ரெண்டரை லட்சம்.
நேற்று என்ன சந்தி சந்தி வழியாகும் என்ன சந்தி வழியில் எங்கே விழுந்தாரு?
அது யாருக்குன்னு தெரியல. எங்க ரெண்டு லட்சம். ரெண்டரை லட்சம்.
ரெண்டு ரெண்டு லட்சமா இருபது லட்சமா?
ரெண்டு லட்சம் சின்ன டிக்கெட் ஒன்று.
ஆ ஆ இதெல்லாம் சோழனா? சோழனும் கூட ஆ ஆ இதெல்லாம் வர்ற இதெல்லாம் மாங்காய், லாட் மாங்காய். அக்காஜி கூட மாங்காய். இதெல்லாம் மாங்காய், உப்புமேனி கீரை, இதெல்லாம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை கட்டு. இது என்ன பாக்கெட்டுக்குள்ளே?
அது மான்பாஞ்சானையில்.
மான்பாஞ்சா அப்படி எல்லாம் பட்டி வச்சிருக்கீங்க என்ன?
ஓ, அரிஞ்சு வச்சு.
அரைஞ்சு எல்லாம் வச்சிருக்கீங்க. எவ்வளோ பாக்கெட்டா காஜி?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. என்ன காஜி? ஐம்பது ரூபா ஒரு பாக்கெட், ஐம்பது ரூபா. கருவேப்பிலை என்ன மாதிரியா காஜி?
கருவேப்பிலை முப்பது ரூபா.
கருவேப்பிலை முப்பது ரூபா. என்ன காஜி? இதில் மாங்காய் என்ன விளக்கமா காஜி?
மாங்காய் நூறுரூவாய்க்கு பத்து.
நூறுரூவாய்க்கு பத்து. என்ன காஜி? நல்ல பெரிய கட்டு, நல்ல பெரிய கட்டு பாரு, நல்ல பெரிய கட்டு பாரு.
ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
கருவேப்பிலை நல்ல பெரிய கட்டா.
நல்ல இணங்கனுக்கு முறிஞ்சு வச்சிருக்கு.
ஊருக்கு ஊர் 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 கருவேப்பிலை தானே.
ஊர் கருவேப்பிலை. ஐயோ, என்னது?
என்ன காஜி இவ்வளோ தாட்டிங்க எல்லாத்தையும்? சைக்கிள் உள்ள ஐம்பது ரூபாய் ஆக்கி இது அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
என்ன ஊருக்கா இதுதானே? முருங்கை கட்டு கொஞ்சம் நல்ல பெரிய கட்டா, அறுபது ரூபா ஒரு கட்டு. ரெண்டு கட்டு எடுத்தால் போதும். இதில் பிளாட் மாங்காய், அது ஊர் மாங்காய், அது நல்ல பெரிய பெரிய பழமா காயா.
நல்ல குறிஞ்சாலை இருக்கு.
என்ன காஜி? இதில் குறிஞ்சா. என்ன காஜி? ஆ இதில் குறிஞ்சா. இந்த பாக்கெட் என்ன மாதிரி?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஒரு பாக்கெட், ஐம்பது ரூபாயா? எல்லாம் வட்டி தான் வச்சிருக்கிறாங்க. நம்ம போனே சம்பளம் போட்டு சாப்பிட வேண்டியதுதான், கழுவி போட்டு சம்பளம் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதெல்லாம் மையர் மையர் கிழங்கெல்லாம் கூட தானே? என்ன மாதிரி?
கிலோ நூற்றி ஐம்பது.
கிலோ நூற்றி ஐம்பது. கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் சோளம் வியாபாரி இப்போ வந்துக்காராகும் ஐயா. இந்த பாருங்க, கொட்டுங்க கொட்டு கொட்டையாக வரீங்க.
இல்லை, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
ரைட், அவ்வளோதான். என்ன அஞ்சூறுவாய்க்கு எத்தனை போகுது இப்போ?
ஐநூறுரூவாய் பன்னெண்டு.
ஐநூறுவாய்க்கு பன்னெண்டு போகுது. நல்ல பெரிய பெரிய கதிரா பாரு, நல்ல பெரிய பெரிய கதிரா.
பாரு பாரு.
ஊருக்காரா என்ன ஐயா?
ஓ
பாவு குடிச்சேன் பக்கம் ஒன்று பாவு குடிச்சேன் பக்கம்.
நம்ம வா குறைச்சி எனக்கு.
நல்ல பெரிய பெரிய கதிர் பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசாக இருக்குண்டு.
ஏன் நேற்று வந்தேன்.
அது என்ன கீரைம்மா இது?
கத்தரிக்காயும் வெள்ளரிக்காயும்
இது இந்த என்ன பொண்ணவரை சொல்ற கட்டு ஐம்பது ரூபா.
பொண்ணு வர நம்ம கட்டை எவ்வளோமா போகுது? கட்டை ஐம்பது ரூபா நம்ம.
கொள்ளி வச்சிருக்கேன்.
இது இந்த இது முல்லை.
இது இந்த சுகருக்கு சுகருக்கு சாப்பிட்றவங்களா?
ம், இது முல்லை.
ஓ, இது மூணு நல்ல வாசனையாக இருக்கு.
ஆ,
அது என்ன மாதிரி கட்டு கணக்கெல்லாம் என்ன மாதிரியா கொடுக்குறேன்?
கட்டுக்கணக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆமாம், வர கொடுக்குறீங்க என்னம்மா?
இது அகத்தி.
சரி, வாரம் வரக்குள்ள நான் எடுக்கிறேன், நான் எடுத்துகிட்டு வாரேன்.
சரிப்பா,
இது வாழ் இது அகத்தி எடுக்கிறீங்க. அகத்தி என்ன மாதிரியம்மா போகுது?
அகத்தி அறுபது ரூபாப்பா கட்டு.
அகத்தி அறுபது ரூபா என்னம்மா? பாருங்க, அகத்தி அறுபது ரூபா. ரெண்டு கட்டு எடுத்தால் போகுது. சொதுக்கி போடலாம் நம்ம, அந்த மாதிரி இருக்கானே.
இது முருங்கைக்கீரைப்பா.
சொதி இங்கே முருங்கைக்கீரை. வேறு என்ன வச்சிருக்கீங்க?
அவ்வளோதானே ஐயா.
இப்போ வந்துருக்கீங்க என்ன? இப்போ சொ சொல்லிக்கிட்டீங்களா கொஞ்சம் இன்றைக்கு?
ஓமையா லேட் ஆகிட்டு ஆஞ்சி தனி வரணும்.
ஏ ஆ, ஆஞ்சிட்டு எடுத்து வரணுமே நம்மா.
வாங்கி இது வாங்குறது ஆயிரம் காசு.
ஆ, இதை நீங்கள் அதை ஆயிரம் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதா?
ஓ, இதெல்லாம் வாங்குறப்பா.
Right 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 right.
இது மட்டும் வாங்குறோம். இதெல்லாம் நம்ம ஆஞ்சி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ சரி சரி. இந்த இங்கே வந்துட்டேன் பாரு.
வாணுமா.
இங்கே ஐயா பாட்டா கடை போட்டிருக்கிறார். ஐயா வணக்கம். என்ன மாதிரி வியாபாரம்?
யாரும் பிள்ளை நார்மலாக போய்
நார்மலாக போகுதுன்னு. ஒவ்வொரு நாளும் வாரீங்களா எப்படி போனால்?
இல்லை, கிழமை ரெண்டு நாள் மூணு நாள்.
சனி வெள்ளிக்கிழமை வெள்ளி வாரம்.
சனிக்கிழமை மீன் வர டைமில் சனிக்கிழமை புதன்கிழமை மீன் Market நேரம் மட்டும் மாறும்.
ஆ ஆ ஆ ஆ
மீன் Market தனிஞ்சல
நார்மலாக வியாபாரங்கள் போய் கொண்டிருக்கேனே.
போகணும்.
சரியா சரி ஐயா. இந்த பாட்டா சரம் மேலே வேறு என்ன வச்சுருக்கிறீங்க?
பார்த்தா சின்ன பிள்ளைகள் உடுப்புகள்.
ஆ, சின்னாக்கள் உடுப்புகள் அந்த ஆ கவனம் கவனம்.
ஆ இந்த
ஆ, ஜம்பர்கள் வச்சுருக்கார்.
ஜம்பர்.
எப்படியா போகுது விலைவாசி? ஜம்பர்லாம் ஜம்பர்லாம் எப்படி போகுது விலைகள்?
ஆ இது அஞ்சூற்றம்பது
அஞ்சூற்றம்பது ரூபா நார்மலாக போகுது. ஆ சரி, ஓகே. பாட்டா இருநூறுவா பாட்டா என்ன ஐயா?
இருநூறுவா இருநூறுவா டவல்.
ஆ, மற்ற அந்த பண்ண அந்த கெப்புகள் இருக்குது. மற்ற அந்த லேஞ்செல்லாம் வச்சிருக்காரு பாருங்க. லேஞ்செல்லாம் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது வேணா ஐயா?
அது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா டவல் கிடக்கு.
ஆ, அந்த சைஸில் பொறுத்து இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது, நூறுரூவா இந்த மாதிரி நூறுரூவா போட்டு நூறுரூவா
நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா.
இங்கே அம்மா மட்டியா வரம் பண்ணுறாங்க. என்னம்மா மட்டியை எவ்வளோம்மா போகுது சுண்டு?
இருநூறுவா.
இருநூறுவாயா போகுதாம்மா? ஆ ஆ ஆ மட்டி என்ன மாதிரி மீன் Market டுக்கு மட்டும் பாடுறதா இல்லாட்டி இப்படி எந்த நாளும் பாடுறீங்களா?
மறுநாள் வெள்ளிக்கிழமையில மட்டும் வேணே வர மாட்டேன்.
எந்த வாரம் இல்லைண்ணே? வெள்ளி
வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் வியாபாரம் குறைவு தானே வெள்ளிக்கிழமையில
வெள்ளிக்கிழமை வியாபாரம் குறைவு. நீங்கள் சுவிஸ் கிராமமா இல்லாட்டி திராயமடு?
குறைவு. நான் திராயம்பாடு
பே அம்மாட பேர் வனிதா.
வனிதா. ம்
அம்மா அம்மா எவ்வளோ காலம்மா வியாபாரம் பண்ணுறீர்கள்?
இது நாங்கள் கனகாலம் எங்களுக்கு தான் தொழில்.
இதான் தொழில் என்னம்மா? ஒரு நாளைக்கு சராசரி ஒரு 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 ஆயிரம் ரூபா உங்களுக்கு மிஞ்சக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ வரும். ஒரு பேக்கு வேண்டி தான் விற்கிறேன், நான் எடுக்க பொருளை வேண்டி எடுக்கிறேன்.
நீங்கள் வேண்டி அடுக்குனீங்க. அதை எப்படி வேணும்னா எப்படி முழுசாண்டா என்ன விளக்கம் இப்போ?
நான் முழுசாக தருவாங்க அவங்க. சிப்பி சிப்பியோட சிப்பி அது சிப்பிக்குள்ளான இருக்கிறது இது.
ஓ சிப்பி. ஓ
ஆ அதை முழுசாக நாங்கள் வேணும் எடுத்துடக்கூட அதை வீட்டை கொண்டு அவிக்கிறேன். அவிச்சா இது வரும்.
ரைட். இப்போ என்னென்னு சொன்னால் அது பேக் ஒரு பேக் எவ்வளோ போடுவாங்க?
ஒரு பேக்கு ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. ரைட். ஒரு பேக் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு எடுத்து இப்போ நீங்கள் இந்த வேஷம் ஃபுல்லாக நிறுத்துவீங்களா என்ன விளக்கம்?
ரெண்டு
இந்த வேஷம் ஃபுல்லாக வரும் ஒரு ஒரு பேக் எடுத்தோம்டா?
ஓ வரும் வரும் வரும்.
ஆ ரைட். அப்போ நார்மலாக
எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா காசு வரும். அவங்களோட காசு போக ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறுவாய்க்கு விற்கலாம் ஒரு பேக்.
ஒரு பேக்கு ஒரு சுண்டு இருநூறுவாயா?
ஓ
ஒரு சுண்டு இருநூறுவா. எப்படியும் ஒரு ஒரு இருபது சுண்டு மட்டும் நார்மலாக கிடைக்குமே.
அதை விட குறைத்தான் வரும். ஒரு பதினஞ்சு பதினாறுக்குள்ளே வரும். அப்படி வராது.
ரைட். நீங்கள் கையால் மேலே போட்டு எடுத்து கொடுக்குறீங்க நம்ம வேறு எடுத்து கொடுக்குறபடியா அப்போ கொஞ்சம் அந்த அப்போ அதனால் கொஞ்சம் குறைய தான் வருவேன் அம்மா.
ஓ ஓ அளந்து போட்டு கொஞ்சம் போட்டு கொடுப்பேன் இந்த மேனேஜர். ஓ
அப்போ நீங்கள் ஓடுறதுக்கெல்லாம் வாரவங்களா எடுத்து வாரவங்களா அண்ணன் எடுத்து எடுத்து வைங்க வாரம்ன்ற மாதிரி ஆக்கெல்லாம் வாரவங்களா உங்களை தேடி?
அப்படி இல்லை. எங்களை தொடர்ச்சி எங்களை சொந்தக்காரர்கள் தான் அவங்க. ஏன் தொழில் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அவங்ககிட்ட சொன்னால் எடுத்து கொண்டு தருவாங்க. வீட்டை கொண்டு தருவாங்க. வீட்டை கொண்டு தரனாடி அதுக்கு விலை கொஞ்சம் நூறுரூவா அப்படி கூட கொடுக்கணும். நம்ம வீட்டை கொண்டு தரனாடி எடுத்து வீட்டை ஏற்றி கொண்டு தரவங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அதை அவிச்சு எடுக்கிற கழுவி நல்லா துப்புரவு அவிச்சு எடுத்தா அவிச்சு தெரியணும்.
ஆ ரைட் ரைட் ரைட். அவங்க எல்லாம் உங்களுக்கு காலடி கா கைக்குள்ளேயே வர்றது, நீங்கள் எடுத்து அவிக்கிறதும் அதை கந்த பார்க்குறது தான் வேலை, வேற ஒரு வேலையும் இல்லைம்மா.
ஓ ஓ ஓ ஓ ஓ இல்லை ஏன்னா நமக்கு நம்ம ஏற்றி எடுக்கிறோம்டா எடுக்கலாம்.
நம்ம இப்போ நீங்கள் தனியாக செய்கிறதா இல்லாட்டி இப்ப உதவி இருக்கா உங்களுக்கு?
அவங்களுக்கு கூலி காசு கொடுக்க தேவையில்லை. நமக்கு ஏற்றுற கூலிய வசதி இல்லை. நானும் மகனும் தானே.
அதான். ஆ ஆ எங்கே அவர்?
இவர் இல்லை. அதனால் இவர் இல்லை. இவர் இவரே இல்லை ஆள்.
ஆ இல்லையா? காணாம போன மாதிரி.
ம்
ரைட் ரைட். எத்தனை பொடியனுக்கு என்ன வயசு?
பொடி எனக்கு பதினாறு வயசு.
பதினா படிக்கிறாரா என்ன செய்கிறாரு?
ம் படிக்கான்.
ஆ ஆ ஆ ஆ கௌரி அக்கா வரக்குள்ள வார வரக்குள்ள வார வரக்குள்ள வார. ம் ம் அப்படி என்ன இது இது எந்த ஸ்கூலில் படிக்கிறாரு?
முதலி.
அமத பள்ளியில் படிக்கிறாரு. சரி, ஓகே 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 ஓகே. சரி அமைச்சர், சந்தோஷம் உங்களுடைய கண்ட சாதிச்சது இல்லை.
ம்
சரி அம்மா, சந்திப்போம்மா.
ஆ சரி.
இருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் பேர் என்ன?
குமார்.
குமார். அண்ணா எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது இப்போ?
வியாபாரம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்டா விலை பிரச்சனையால் கொஞ்சம் குறைவாக தான்.
கொஞ்சம் ஆ குறைவு. மற்றது என்ன மாதிரி இந்த சின்ன வெங்காயம் எவ்வளோ போகுது அண்ணா கிலோ?
சின்ன வெங்காயம் நானூற்றி ஐம்பது போகுது கிலோ.
கிலோ நானூற்றம்பது ரூபா போகுது அண்ணா. ஆ பழமையாக இருநூற்றம்பது ரூபா போகிறாங்க வெயில் காலம். இப்போ மழைன்னு சொன்னால் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அது அப்படி தான் என்ன? இப்போ பெரியவங்க எவ்வளோ போகுது?
பெரிய வெங்காயம் இருநூற்றம்பது போகுது கிலோ.
இருநூற்றம்பது கிலோ இருநூற்றம்பது போகுது என்ன? இப்போ கத்தரிக்காய் தான் கொஞ்சம் விலைன்னு நினைக்கிறேன். காலையில் எடுத்தேன் நான். எவ்வளோ எவ்வளோ போகுது கிலோ? கிலோ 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 அஞ்சூறு.
அதே ஐநூறுரூவா விற்ற கிலோ.
ரைட்டா. என்ன உங்களோட தோட்டத்துக்கு என்ன விளக்கம்? உங்களோட தான். ரைட் ரைட்டா. கிலோ அஞ்சூறுவா போகுதா? இதில் வெண்டிக்காய் என்ன மாதிரி என்ன?
இங்கே நானூறு
வெண்டிக்காய் கிலோ நானூறு. கிலோ நானூறு. Right, okay. ஊறுகாய் தானே என்ன? ஊறுகாய் தானே? Right, okay. இங்கே பைத்தங்க என்ன வேணும்?
வயதாங்க ஐநூறு கிலோ.
கிலோ ஐநூறுரூவா போகும். என்ன இங்கே பூண்டு எல்லாமே என்ன மாதிரி நார்மலாக தானே? என்ன பூண்டு அறநூறு.
கூட அறுநூறு போகும்.
இஞ்சி விளக்கம் என்ன மாதிரி?
இஞ்சி கால் கிலோ நூற்றி எண்பது ரூபா.
கால் கிலோ நூற்றி எண்பது ரூபா. ஆ ஆ கொச்சி என்ன மாதிரி?
கொச்சிக்காய் நானூறு போகுது. கால் பீஸ் நானூறு.
கால் கிலோ நானூறு. விலை தான் என்ன கொஞ்சம் அது. மற்ற இஞ்சில் இது கெக்கரிக்காயில் என்ன விளக்கம் போகுது? இதில் விளக்கம் என்ன மாதிரி?
கத்திரிக்காய் நாடகம் எல்லாம் வெட்டி துண்டு துண்டா நூறுரூவா.
ஆ
ஒரு துண்டு நூறுரூவா.
அந்த அந்த கஸ்டமர்
வெள்ளிக்காய் இருநூறு. அரை கிலோ இருநூறு.
கஸ்டமர் வாராங்க. இங்கே அங்காள Market மீன் Market மாதிரி உடனே வெள்ளத்தில் போய் உடனே இது பண்ணி கொண்டு பிடிங்கி கொண்டு வந்து விற்கிறது. ஐஸ் இல்லாத மீனா. மற்ற இது என்ன மாதிரி நம்ம போகுது? இது துண்டு நூறுரூவா என்ன? இது சுகர் அளவுக்கு நல்ல மட்டும் ஆள் என்ன?
ம் ம் சோறு சோறு சோறுக்கு
சுகர் வரத்துக்கு நல்ல மட்டும் ஆள் என்ன? ஓ ஓ துண்டு நூறுரூவா. மற்றது இவர் நம்ம தேசிக்கார என்ன மாதிரி போகுது?
தேசிக்காய் கால் கிலோ நூறுரூவா.
கால் கிலோ நூறு போகுது என்ன? Right, okay. கால் கிலோ நூறுரூவா தேசிக்காய் பாருங்க. ஆ இவர் தான் கொஞ்சம் சாமான் ரெடி. எவ்வளோ போகுது? கொஞ்சம் நூற்றி ஐம்பது ரூபா போகுது நம்மளோட வரக்காய் பாருங்க.
நூற்றி ஐம்பது ரூபா.
வளமையாக எல்லா இடத்துலையும் அப்படி தான் போய் கொண்டு நூற்றி ஐம்பது ரூபா தான் போகுது. காய் நூற்றி ஐம்பது. ஒரு வியாபாரங்க என்ன சொல்கிறீங்க?
யாரும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் போகுது. வேணா குறைவு, முதல் போகிற மாதிரி இல்லை.
சாமானும் கொஞ்சம் கொஞ்சம் விலை என்ற படியால் கொஞ்சம் குறைவாக இருக்கேனே.
ம்
ஏண்டா இப்போ மழை டைம் தான், மழை மழை காலத்தில் வளமையாக அது அப்படி தான் ஆகும். ஏன்னா
வளமையாக கூடுறது
மரக்கறியெல்லாம் கூடுறது தான். ஒரு நாளைக்கு சும்மா நார்மலாக ஒரு கிலோ பத்து ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சு மேலே காசு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் போகுதானே.
ஆமாம்.
எவ்வளோ செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க?
ம் நான் பன்னெண்டு பதிமூணு வயசு.
எவ்வளோ லாபம் செய்கிறீங்க இப்போ இங்கே?
ம்
சரி அண்ணா, ஓகே. கொஞ்சம் சந்திச்சு உங்களோட உங்களோட காட்சி கொஞ்சம் சந்தோஷம் அண்ணன். அடுத்து சந்திப்போமா?
எங்கே எதில் போடுறீங்க?
நாங்கள் யூடியூப் யூடியூப் போடுவோம். ஓ
இப்போ இன்றைக்கே போடுறீங்களா?
இல்லை, நாங்கள் வெள்ளிக்கிழமை போடுவோம்.
ஓகே, நூறாயிரம்.
நல்லா போட்டுக்காரு கொஞ்சம் வியாபாரம் பார்க்குறேன். என்ன ஆக குழப்படி பண்ணுற என்னையா? ஹலோ, என்ன குழப்படி பண்ணுற? என்ன கிட்ட கத்துறாவோ? ஆ என்ன கிட்ட கத்துற? வள்ளத்தில் எடுத்துட்டு போயோ?
இது என்னது?
இங்கே ஒரு ஆள் வந்து நிற்கிறாவோ, கொஞ்சம் குழப்படி என்ன கேட்டு கத்துறாவோ தெரியல. ஆ என்ன கேட்டு கத்துறானோ தெரியல, சொல்கிறாவும் இல்லை கேட்டாவும்.
நூறுரூவாய்.